உள்ளார இருக்கக்கூடிய நம்ம ட்ரிப் இரிகேஷன் சிஸ்டம் வந்து 100% நீங்க கொண்டு வந்துருங்க. பின்னால ஒரு மானியம் இல்லைன்னு ஆகக்கூடாது. இது ஒண்ணு. செகண்ட் திங் வந்து இப்போ சமீபத்துல நம்ம அந்த உள்ளார சொல்லி சொல்றாங்க. பட் அந்த தேர்ட் டைம் வர்றது தடுக்கிறதுக்கு நிறைய ஏதாவது ஆராய்ச்சி பண்ற வேண்டியது இல்லை. முழு காரணம் என்னன்னா அதுக்கு ஒரு வெப்பம், ஒரு டெம்பரேச்சர். அதே போல ரெகுலேட்டிவ் மெக்கானிசம் நம்ம வந்து கமிட்டி போட்டு வாட்ச் பண்றது, அந்த டிஎஸ்பிஆர் ஆர்டிஓ எல்லாம் அந்த லோக்கல் ஏரியா ஜூரிஸ்டிக்ஷன் திரும்பி நம்ம விவசாயிகளோட லாஸ் தான் அப்படின்னு மனநிலைமை வந்து நம்ம எல்லாம் ஒட்டுமொத்தமே அரசு அதிகாரிகள், ஆலை நிர்வாகிகள் எல்லாமே கலந்து ஃபார்மர்ஸோட ஒட்டுமொத்தமா வந்து ஒரு டீம் எஃபர்ட்டா கொண்டு போனாதான் நமக்கு நல்ல ரிகவரி ரேட்டும் வரும். அதே போல ஓவராலா கரும்பு விவசாயி வந்து மகிழ்ச்சியா இருப்பான். ஸோ இதுல இன்றைக்கு வெறும் வெட்டுக்கூலி பிரச்சனை மட்டும் இல்லாம இந்த வருஷம் வந்து அது வந்து இப்போ பரவலா இருக்குது. ஸோ இது கட்டுப்படிப்படுத்துறதுக்கு என்னென்ன பண்ண வேண்டியதா இருக்கு, அது கூட நம்ம இன்னைக்கு வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். அதுல வந்து இப்போ நம்ம நாட்டு மருந்து கடைக்கு போனா அவங்க இஷ்ட